நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி eripurakkarai-யில் 7ஆம் வகுப்பு படிக்கிறேன். அன்பளிப்பு கு அழகிரிசாமி. அன்பளிப்பு. மறுநாள் ஞாயிற்றுக்கிழமைன்னு மாமா வந்து தூங்கிட்டே இருந்தாராம் வெகு நேரம். எல்லாருக்கும் அரை மணி நேரம் கழித்து தான் தூக்கம் வருமா. அதே போல் அவருக்கும் அரை மணி நேரம் கழித்து 2:30க்கு தான் தூக்கம் வந்துச்சாம். எல்லாரும் மாமா ஏந்திரிங்க ஏந்திரிங்க அப்படின்னு சொல்லி கத்துனாங்களாம். சிரிடா சிரி அப்படின்னு எல்லாரும் சிரிச்சாங்களாம். சாரங்கன் மட்டும்தான் அமைதியாக உட்காந்துருந்தானாம். அவன் ரொம்ப பக்தியானவனா, விளையாடலாம் மாட்டானா. அவன் மட்டும் மாமா கூட உட்காந்துருந்தானா. மாமா எங்களுக்கு புத்தகம் எடுத்துகிட்டு வரேன்னு சொன்னீங்களே, எடுத்துகிட்டு வரலையா அப்படின்னு கேட்டாங்களாம். நான் புத்தகம் வரல, அதனால நான் எடுத்துகிட்டு வரல அப்படின்னு சொன்னாங்களாம். சித்ரா சொன்னானா, நான் மாமா பொய் சொல்கிறாரு, புத்தகம் எடுத்துகிட்டு வந்திருப்பாரு, வாங்க எல்லாரும் தேடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தேடினாராம். பெஞ்சுக்குள்ளெல்லாம் போய் பார்த்தாங்களாம். புக்கெல்லாம் கிடைக்கவே இல்லையாம். துண்டு காகிதங்கள், கடிதங்கள், பழைய கடிதங்கள்லாம் வந்து கிடந்துச்சாம். வெளியில் தூக்கி போட்டாங்களாம். அப்புறம் அதுலேயும் கிடைக்கலையாம். சாவியெல்லாம் எடுத்து பொட்டியெல்லாம் திறந்து அதுலேருந்து சலவை துணிகள்லாம் எடுத்து வெளியில் போட்டாங்களாம். சித்ராவும் சுந்தர்ராஜனும் வந்து பீரோவில் திறந்து புத்தகங்கள் எல்லாத்தையும் வெளியில் எடுத்து போட்டாங்களாம், ஆங்கில புத்தகங்கள்லாம். அதில் அர்த்தமே இல்லாமல் சித்ரா வந்து திறந்து பார்த்துக்கிட்டு இருந்தாளாம். அவங்க அம்மா வந்தாங்களாம். என்னடா இது வீடே அலங்கோலமாக இருக்குது, இப்படி கிடக்கு, நீ பார்த்துக்கிட்டு இருக்க சும்மா அப்படின்னு கேட்டாங்களாம். நான் பார்த்துக்கிறேம்மா, நீ போம்மா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்களாம். நீ எப்போ குளிக்க போகிற அப்படின்னு கேட்டாங்களாம் மாமா அம்மா. நான் குளிக்கிறேன், 2 நிமிஷம் இருக்கட்டும், நான் அப்புறம் வந்து குளிக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்களாம். இப்படி மாமா இப்படி திரும்புகிறாராம், புத்தகம் எல்லாம் இதுலேருந்து உழுவுதாம். அப்புறம் வந்து நசுங்கி கீழே விழுந்த புத்தகங்கள்லாம் அப்படியே நசுங்கி உடஞ்சி போய் கீழே விழுந்து கிடந்துச்சாம்.
ம்.
எல்லாரும் அப்படியே மாமாவையும் புக்கையும் பார்த்துக்கிட்டு பார்த்துக்கிட்டு கண்ணை உருட்டி உருட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். அப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரியே இப்போ பார்த்தீங்களா புக்கு கண்டே பிடிக்க முடியல, இப்போ நான் தானே கண்டுபிடிச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து 13 புத்தகங்கள் எடுத்து ஒரு ஒருத்தராக கொடுத்தாங்க. அப்புறம் சில நாட்கள் கழித்து பிருந்தாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு. மாமா வந்து எல்லார்ட்டையும் கேட்டாங்க. அந்த குட்டி பிள்ளைங்களுக்கெல்லாம் சொல்ல தெரில, நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். அப்புறம் நான் ஈஸி சேரை போட்டுக்கிட்டு நைட்டு 8 மணி இருக்கும். ஈஸி சேரை போட்டுக்கிட்டு மாமா வாசலில் உட்காந்துருந்தாராம். அந்த பக்கமாக பிருந்தா வீட்டு வேலைக்காரர் வந்தாராம் கடைக்கு. பிருந்தாவுக்கு எப்படி இருக்குன்னு கேட்டாங்களாம். பிருந்தாவுக்கு நாளுக்கு நாள் ஜுரம் அதிகமாகிட்டே தான் இருக்குது, குறையல, அவங்கள பற்றி புலம்பிக்கிட்டே இருக்கா அப்படின்னு சொன்னாங்களாம். மாமா கிளம்புறதுக்கு முடிவு எடுத்தாராம். உள்ளாக்க போய் சட்டையை மாற்றிக்கிட்டு போனாராம்.
ஜுரம் உனக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பிருந்தாட்ட கேட்டாராம். இப்போ நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்பலான்னு போனாராம். மாமா போகாதீங்க அப்படின்னு சொல்லி பிருந்தா பிடிச்சி வச்சுக்கிட்டானாம். நான் நாளைக்கு காலையில் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா போயிட்டாராம். மாமா அப்புறம் மறுநாள் காலையில் வந்தாராம். போயிட்டு கொஞ்ச நேரம் அப்படி இருந்துட்டு நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாராம். ஜன்னல்லேருந்து சாரங்கன் வந்து மாமா அப்படின்னு கூப்பிட்டானாம். இப்படி திரும்பி பார்க்குறதுக்குள்ளே தெருப்பக்கமாக ஓடி வந்துட்டானாம். அப்புறம் மாமா எங்கள் வீட்டுக்கு எப்போ வருவீங்க, சித்ரா பிருந்தா வீட்டுக்கெலாம் வந்துட்டு போகிறீங்க அப்படின்னு கேட்டானாம். பிருந்தாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால வந்திருந்தேன், உங்கள் வீட்டுக்கு நான் எதுக்கு வரணும் அப்படின்னு மாமா கேட்டாராம். நீங்கள் எங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொன்னானாம். சரி ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு சொல்லி சும்மா சொன்னாராம். அப்புறம் அவன் கையில் வச்சிருந்த ஒரு நெல்லிக்கனியை அவர்கிட்ட கொடுத்தாராம். அப்புறம் அவரும் வாங்கிட்டு போயிட்டாராம். அப்புறம் நாளுக்கு நாள் ஜுரம் கம்மியாயிட்டே இருந்துச்சாம் பிருந்தாவுக்கு. அப்புறம் நான் உங்களால் தான் ஜுரம் நான் இது பிருந்தாவுக்கு விட்டுருச்சு அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களாம். அப்புறம் வருஷம் பிறந்து 4-5 நாட்கள் ஆயிடுச்சாம். சுந்தர்ராஜனும் சித்ராவும் தான் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறிமுகம் ஆனாங்களாம். அதனால அவங்களுக்கு மட்டும்தான் டைரி கொடுப்பாங்களாம். பாக்கி எல்லா பிள்ளைங்களும் எனக்கெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிடுங்களாம். அவங்களுக்கு மட்டும்தான் வாங்கி தருவாங்களாம். அப்புறம் இவன் சாரங்கன் வந்து ஒரு புக்கை வால்விட்மின்னு ஒரு புக்கை எடுத்து வச்சுக்கிட்டானாம். இதை நான் எத்தனாவது வந்தால் படிக்கலாம் அப்படின்னு கேட்டானாம். SSLC வந்தால் வகுப்பு வந்தால் தான் நீ படிக்கலாம் அப்படின்னு சொன்னாராம். அந்த புக்கை கையிலேருந்து வாங்கி வச்சுக்கிட்டானாம். அப்புறம் இவன் சாரங்கன் வந்து வாசல் பக்கமாக போனானாம். போயிட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சு அழுகுற சத்தம் கேட்டுச்சாம். மாமா என்னன்னு போயிட்டு வாசல் பக்கமாக போய் பார்த்தாராம். இவன் சாரங்கன் வந்து அழுதுகிட்டு கண்ணெல்லாம் செவந்து போய் கண்ணமெல்லாம் செவந்து போய் கண்ணெல்லாம் செவந்து போய் இருந்தானாம். மாமா கிட்டக்க வரவும் ஓடியே போயிட்டானாம். 3 நாள் கழிச்சு அவன் வரவே இல்லையாம். சரி பிள்ளைங்க வந்தோடனே அனுப்பி விடுவோம் அப்படின்னு மாமா நினச்சாராம். சரி அப்படின்னு சொல்லிட்டு சுந்தர்ராஜன் தான் முதல்ல வந்தானாம். அவன்கிட்ட சொல்லி இந்த மாதிரி சாரங்கனை போய் அழைச்சிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். அவன் போயிட்டு சுந்தர்ராஜன் போயிட்டு சாரங்கனை பார்த்துட்டு வந்தானாம். சாரங்கன் தூங்கிட்டு இருக்கான் மாமா அப்படின்னு சொல்லி சுந்தர்ராஜன் உள்ளாக்க போயிட்டானாம். அப்புறம் மாமா நினச்சாராம், நம்ம போய் பார்த்துட்டு வருவோம், நம்மளா இருந்தானே அவன் அழுத்துட்டு போனான் அப்படின்னு நினச்சிட்டு முடிவு எடுத்துட்டு சட்டையை உள்ளாக்க போய் மாட்டிட்டு திரும்ப போனாராம். நம்ம என்ன அடிச்சிடவா போகிறாங்க, இல்லை வெளியில் அடித்து துரத்திடவா போகிறாங்க அவங்க அம்மா அப்பா அப்படின்னு நினச்சிட்டு போனாராம். அப்புறம் வந்து போனாராம். போயிட்டு வந்துட்டாராம் திரும்ப போனோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டு வேலை பிருந்தாவோட வீட்டு வேலைக்காரர் வந்து அவனை இது பிருந்தாவை கூப்பிட வந்தாராம். அப்போ மாமாட்ட கேட்டானா, நான் போயிட்டு வரவா அப்படின்னு. சரி நீ போயிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் பிருந்தா கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஓடோடி வந்தாளாம். ஏன் பிருந்தா நீ ஓடி வர அப்படின்னு கேட்டாராம். அப்புறம் சாரங்கன் வரான் அப்படின்னு சொன்னாலாம். அதோட அவருக்கு சந்தோஷமாயிடுச்சாம்.
சாரங்கன் ஏன் அவ்வளோ நாளாக வரல அப்படின்னு கேட்டாராம். அது ஒன்றும் இல்லை, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு சொன்னீங்களே, இப்போ நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னாராம். மாமா நினச்சாராம், நம்ம சும்மா தானே சொன்னோம், இவன் அதே பிடிச்சிட்டு தொங்குறான் அப்படின்னு சொன்னாராம். சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் போனாங்களாம். வீட்டுக்குள்ளே போனோடனே என் மாமா உட்கார வச்சுட்டு சாரங்கன் உள்ளாக்க போனானாம். அவங்க அப்பா வந்தாங்களாம். வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உள்ளாக்க போயிட்டாராம். இவன் சாரங்கனுக்கு உப்புமாவும் காஃபியும் எடுத்துகிட்டு வந்தானாம். எனக்கு எதுக்கு இதெல்லாம் வேணாம், நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன் வரும்போதே அப்படின்னு சொன்னாராம். இல்லை நீங்கள் கண்டிப்பாக எங்கள் வீட்டில் சாப்பிட்டே தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாராம். அப்புறம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்களாம். அப்புறம் இது பெஞ்சிலேருந்து ஒரு டைரி எடுத்தானாம். டைரி எடுத்து அப்புறம் நான் குழந்த கையிலேருந்து எப்படி கிளுகிளுப்பு எடுப்போமோ தூங்குற குழந்தைகிட்டேருந்து, அதே மாதிரியே அவர் பாக்கெட்லேருந்து நைஸாக பெண்ணை எடுத்தானாம். பெண்ணை எடுத்து அவர் முன்னாடி வச்சானாம். இதில் என்ன எழுதணும் அப்படின்னு சாரங்கிட்ட கேட்டானாம். அன்புள்ள சாரங்கனுக்கு அப்படின்னு எழுதுங்க அப்படின்னு சொன்னானாம்.
அதோட கதை முடிஞ்சிருச்சா? ஆ, ஃபுல்லாக சூப்பராக நல்லா அப்சர்வ் பண்ணி வாசிச்சிருக்க. பிடிச்சிருக்கா உனக்கு இந்த கதை?
பிடிச்சிருக்கு டீச்சர்.
ஆ, இந்த கதையிலேருந்து நீ என்ன தெரிஞ்சிட்ட?
கதையிலேருந்து எல்லாரையும் ஒன்றா பார்க்கணும், தனித்தனியாக பார்க்கக்கூடாதுன்னு செஞ்சுக்கிட்டேன்.
Very good, very good, super. எல்லாம் கிளாப் பண்ணு கௌதம்.